நாங்கள் இன்று காலை திருவேங்கடமலைக்கு எம் பெருமாளை சேவிக்கிறதுக்கோசரம் வந்திருக்கோம். அங்கே வந்தபோது அங்கே இருக்கக்கூடிய மேகக்கூட்டங்களை பார்க்கலாம். காலம்பரை எழுந்தினோடனே நம்ம இருக்கிற இடத்துலையே நம்ம தலைமையில மேகங்கள்லாம் போயின்னு இருக்கு. அதை பார்த்த உடனே ஞாபகம் வந்தது, ஆண்டாளோட ஞாபகம் வந்தது. அன்றைய தினம் ஆண்டாள் கண்ணனை காணுவதற்காக பலவிதமான பிரயத்தனங்கள்லாம் பண்ணுறான். அதில் மேகங்களை தூது விடுறா. அந்த மேகங்களை தூது விடும்போது அந்த வர்ணனையை நம்மளால் உணர முடிகிறது. அந்த பாசுரத்தை நம்ம மனசுல நினைச்சு பார்க்கும்படி அந்த பாசுரத்தை ஒரு தடவை பார்க்கலாமே நம்ம. விண்ணீல மேலாப்பு விரித்தாற் போல் மேகங்காள் தென்னீர் பாய் வெங்கடத்தன் திருமாலும் போந்தானே, கண்ணீர்கள் முளைக்குவட்டில் துளி சோரச் சோர்வேணை பெண்ணீர்மை இடழிக்கும் இது தமக்கோர் பெருமையே, பெண்ணீர்மை ஈடழிக்கும் இது தமக்கோர் பெருமையே என்று பெருமாளுக்கு பார்த்து கேட்கிறான். இப்படி மேகத்தை தூது விட்டு மேகத்துக்கிட்ட சொல்றா, கண்ணீருமா உட்கார்ந்துருக்கா ஒரு பெண்ணு, இந்த பெண்ணை போய் நீ பார்க்கலையா, இன்னும் பார்க்கலையா? அந்த மேகத்தை பார்த்து சொல்றா, மேகத்தை போய் சொல்லு, அங்க திருவேங்கடத்தில் இருக்கக்கூடிய எம்பெருமானை பார்த்து சொல்லு, அங்க கீழே உட்காந்துருக்கா ஒரு பெண், கண்ணு கண்ணீரும் கண்ணுமா உட்காந்துருக்கா, உன்னையே நினைச்சுன்னு இருக்கா, அவளை போய் இன்னும் பார்க்கலன்னு உன்னை உயிரை விட்டுருவேன்னு சொல்றா. அப்படிப்பட்ட ஒரு மேகங்கள்லாம் இங்கே இருக்கு. அந்த மேகத்திட்ட சொல்லி அனுப்புறாளாம். அப்படிப்பட்ட அன்றைக்கு பார்த்த அந்த மேகங்கள் இன்னைக்கு நம்ம பார்க்கும்படியான ஒரு நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு கிடைச்சிருக்கு இன்னைக்கு இந்த வாழ்க்கையில. அது நமக்கு ஒரு பெருமை தான். ஆனால் ஆண்டாள் அப்படி தமக்கோர் பெருமையை அப்படி வந்து என்ன சொல்லும்போது அந்த பெருமையை பற்றி பேசுகிறான். அதே மாதிரி நமக்கு இருக்கக்கூடிய இந்த பெருமை இந்த பூ உலகத்தில் நம்ம இன்னைக்கு வந்து இந்த பெருமாளை சேவிக்கும் போது அந்த மாதிரி ஒரு நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி பெருமாளும் பெருமாளோட சேவை நமக்கு கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.